அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்திய தேசிய இயக்கம் வினாவங்கி புத்தகத்தோட ரிவ்யூ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 2A எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு செம்மையான ஒரு புத்தகம் இது. வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள், ஓகேவா? ஸோ ஆல்ரெடி history book கு உண்டான ரிவ்யூ வந்து போட்டுட்டேன். அதை பார்க்கலன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். புத்தகம் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேவா? 96 98 64 51 26 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க. புத்தகம் பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த வினாவங்கி புத்தகம் வந்து 6th 12th வரைக்கும் கவர் ஆகும். அதாவது இந்திய தேசிய இயக்கம் ரிலேட்டடான போர்ஷன்ஸ் எங்கெங்கே ஸ்கூல் புக்கில் இருக்கோ அந்த எல்லா லெசன்ஸையும் தொகுத்து ஒரே புக்காக கொடுத்துருக்கோம், ஓகேவா? மொத்தமாக 2000 வினாக்கள் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. 2000 வினாக்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா எக்ஸாமுக்குமே இதை வந்து பயன்படுத்தலாம், ஓகேவா? அந்த அளவுக்கு தரமாக வந்து ரெடி பண்ணியிருப்போம். ஸோ இதான் அட்டை, ஓகேங்களா? ஸோ பேஜஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 160 பேஜஸ் இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் பேஜ் பேக் பேஜ்லாம் பார்த்துட்டிங்களா? உள்ள கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் பேஜ் வந்து இப்படி கொடுத்துருப்போம், ஓகேவா? ஸோ அடுத்தது செகண்ட் பேஜ் வந்து இப்படி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன லெசன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத கொடுத்துருப்போம். 8th ஆரம்பித்து 10th, 11th, 12th எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? மொத்தமாக ஒரு 23 லெசன்ஸ் வந்து இதில் கவர் ஆகுது. ஸோ கொஷின் ஃபார்மெட் பாருங்கள். ஃபஸ்ட்டு 8th ஐரோப்பியர் வருகையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் குரூப் 2A மெயின்ஸுக்கும் இது யூஸ் ஆகும், ஓகேவா? ஸோ இந்த ஃபார்மெட்டில் தான் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் கீ இப்படி கொடுத்துருப்போம், புரியுதுங்களா? ஸோ ஆன்சர் கீ வந்து டேபிள் போட்டு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது லெசன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த லெசன் வரும், ஆன்சர் கீ, அடுத்த லெசன். ஸோ இதே ஃபார்மெட்டு தான் புக்கு ஃபுல்லாகவே இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த புத்தகம் உங்களுக்கு தேவை அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேவா? 96 98 64 51 26 அப்படிங்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேவா? நன்றி, வணக்கம்.